வரலாற்று சிறப்புமிக்க ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலில் மௌலிதுர் ரசூல் தினத்தை முன்னிட்டு சிறப்புமிக்க ஒற்றுமை ஊர்வலம் இன்று நடைபெற்றது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதம் பிறை ஒன்றில் இருந்து பதிமூன்று வரையிலும் ஒவ்வொரு நாளும் இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று சிறப்புகளை தொடராக பேசப்பட்டது. இன்று வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நபிகள் நாயகம் அவர்கள் பிறந்த தினத்தை முன்னிட்டு ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பேரா மாநிலத்தின் பல பகுதிகளில் இருந்து மக்கள் கலந்து கொண்டார்கள். ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், சிறார்கள் என கிட்டத்தட்ட அறுநூறு பேர் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். உலக மக்கள் எல்லோருக்காகவும் வேண்டி பிரார்த்தனை செய்யப்பட்டது என்று ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசல் தலைவர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. அடுத்த ஆண்டு மேலும் சிறப்புடன் நடத்தப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.